திடுமென இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இன்று கடலூரிலே போய் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கட்சி தலைமை எனக்கு பணித்திருந்தாலும் கூட சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிற காரணத்தினாலே ஒரு சிறப்பு விலக்கு கேட்டு நான் சட்டப்பேரவை கூட்டத்திலே இருந்தேன். ஆயினும் நீங்கள் அங்கே சட்டமன்றம் நடக்கிறதா அல்லது இங்கே சட்டமன்றம் நடக்கிறதா என்று தெரியாத அளவிற்கு, அதை விட இதுதான் ரொம்ப பவர்ஃபுல். ஏனென்றால் பல்வேறு விஷயங்களை இன்று இந்தியாவிற்கு திசை வழி காட்டக்கூடிய தலைவராக அண்ணன் திருமா அவர்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். நம்முடைய துரும்பர் விடுதலை இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த நம்முடைய தலைவருடைய நண்பரும் ஒரு ஆகச்சிறந்த சமூக செயல்பாட்டாளருமாகிய அருட்பணி வளனவர்கள் இன்று காலை அதிகாலை மரணமடைந்து விட்டார் என்கிற செய்தி கிடைத்திருக்கிறது. ஆகவே தலைவரது வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நான் செஞ்சிக்கு போய் மாலை நாலு மணிக்குள்ளாக அந்த அடக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற சூழல் இருக்கிறது. போய் அந்த அடக்கத்திலே உங்கள் சார்பாக ஒரு மாலை அணிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன். ஆகவே அந்த அடிப்படையில் தலைவர் அவர்கள் நிறைவாக பேசவிருக்கிறார்கள். நான் ஒன்றும் பேசுவதற்கில்லை. இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலே தலைவர் எதை பேசினார், எவ்வாறு ஒரு அந்த குகையிலே ஒரு சிங்கத்தை போல தலைவர் எவ்வாறு கர்ஜித்தார் என்பதை நாம் அறிவோம். அதே போலவே சட்டமன்றத்திலும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வகுப்பு திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்திலே அறிமுகப்படுத்துவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே அதை அறிமுகப்படுத்தக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்கிற அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி அதை நாடாளுமன்றத்திற்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார்கள். மாநில அரசுகளின் கருத்தை எந்த வகையிலும் கேட்பதற்கு பாஜக அரசு தயாராக இல்லை. சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதிலே குறியாக இருக்கிறது. சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதால் என்ன நன்மை என்கிற ஒரு கேள்விக்கு மாத்திரம் பதிலை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்து விடுகிறேன். இஸ்லாமியர்களை ஒடுக்குவதோ, இஸ்லாமியர்களுடைய நலன்களை பிடுங்குவதோ, இந்த வக்பு சொத்திலே இருக்கக்கூடிய சில சொத்துக்களை சூறையாடுவதோ பாஜகவின் நோக்கமல்ல. உண்மையில் பாஜக இந்துக்கள் என்று அறியப்பட்டிருக்கிற ஒரு பெரும்பான்மை மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய பொருளாதார யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதித்து கொண்டிருக்கிறது. நம்முடைய எல்லா வளங்களையும் நலன்களையும் அது சூறையாடி கொண்டிருக்கிறது.
அவ்வாறு சூறையாடி கொண்டிருக்கிற பாஜக மீது நம்முடைய கோபம் திரும்பி விடாமல் நம்மை திசை திருப்புகிற ஒரு முயற்சி தான் எப்பொழுதும் சிறுபான்மையினருடைய நலன்களை பறித்து அதற்கெதிரான போராட்ட களங்களை உருவாக்கி இன்று தேசத்தினுடைய மையமான பேசுபடு பொருள் என்னவாகி இருக்கிறது என்று சொன்னால், இன்று வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு என்கிற பேசுபடு பொருளாக மைய நீரோட்ட பிரச்சனையாக சிறுபான்மை பெரும்பான்மை மக்களுடைய பிரச்சனை கொண்டு வந்து நிறுத்துவதுதான் பாஜகவினுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. உண்மையில் என்ன என்ன நடக்கணும்? நான் எண்ணி எண்ணி பார்க்கிறேன். ஒரே ஒரு துப்புரவு பணியாளர் கூட இனி அரசு பணிக்கு வரவே முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனுடைய அது தொடங்கினதே, அதனுடைய உயிரே, அதனுடைய ஆற்றலே எங்கிருந்து வருது? அது நம்முடைய ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி வந்து எவ்வளோ அந்த பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வந்து இந்த கட்சியை உருவாக்குறோம். மதுரையில் மகத்தான தலைவர், நம்முடைய வரலாற்று தலைவர் அண்ணன் அங்கே வந்து தல்லாகுளத்தில் இருந்து பணியாளர்களை தொடங்குகிற சமயத்தில் இந்த எஸ்எம்பி காலனின்னு சொல்லிட்டு இந்த துப்புரவு பணியாளர்களாக நிரம்பி வழியக்கூடிய அந்த பகுதி தான் அண்ணனுக்கான ஒரு தாய்மடி மாதிரி இருக்கும். இன்றைக்கும் அந்த அங்கே போனீங்கன்னா வந்து தலைவருடைய அடையாளம் தான் எல்லா இடங்களையும் இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு வலுவான இயக்கம் இருக்கிற இந்த சூழ்நிலையில் அதனால் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு துப்புரவு பணியாளர் கூட இனிமேல் வந்து நீங்கள் வந்து அரசு பணிக்கு வர முடியாது. என்னென்னா ஒன்றிய அரசு இந்த நெருக்கடியை தருகிறது. இது நம்முடைய மாநிலத்தில் மட்டும் இல்லை, நம்ம மாநிலத்தில் மட்டும்னா பரவாயில்ல, எல்லா மாநிலத்திலையும் இந்த நெருக்கடியை கொண்டு போய் நிப்பாட்டுது. ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலாக எல்லா அரசு பணிகளையுமே காலி பண்ணி எல்லாத்தையுமே அவுட் சோர்சிங். அதாவது சூத்திரர்களோ அதுக்கு நிலையில் அடுக்கு அடுத்த நிலையில் கூடிய அவர்ணத்தாரோ கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது தீண்டாமை அப்படின்னா, ஆலயத்திற்குள் நுழையக்கூடாது என்பது தீண்டாமை என்று சொன்னால் அரசு பணியில் நுழையக்கூடாது என்பதும் தீண்டாமை தானே. இனிமேல் ஃபோர்த்து கிரேடில் இருக்கிற யாருமே வந்து நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வரவே முடியாது. எல்லாமே out sourcing, out sourcing, out sourcing. எங்கள் அப்பா வந்து ஒரு எம்என்ஏவாக இருந்தவர். இந்த எம்என்ஏனா கம்பவுண்டர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த எம்என்ஏ பதவியிலிருந்து எல்லா பதவிகளையும் வந்து மல்டி பர்பஸ் ஒர்க்கர்ஸ்னு சொல்லிட்டு மருத்துவமனையில் அவுட் சோர்சிங் பண்ணிட்டாங்க. எல்லாமே அவுட் சோர்சிங், ஸ்கேவெஞ்சர் அப்படிங்கிற கேட்டகரியே இல்லை. இப்படி எடுத்து பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ஒடுக்குமுறைகளும் சுரண்டலும் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கான எவ்வளோ விஷயங்களும் நம்ம மேலே வந்து திணிக்கப்படுது. எல்லாத்தையும் திசை திருப்பி கொண்டாந்து சிறுபான்மை சிறுபான்மை தலைவர் சொல்வார், சிறுபான்மை மக்களை சீண்டுவதும் அதையே காரணம் காட்டி பெரும்பான்மை மக்களை தூண்டுவதும் தான் வந்து பாசிசத்தினுடைய இலக்கணமாக இருக்குன்னு நம்முடைய தலைவர் சொல்வார். அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிறுபான்மை மக்களுக்கு ஏதோ நம்மலாம் ஆதரவாக இருக்கிறோம் பாருங்க, சிறுபான்மை மக்களே நீங்கள் எல்லாம் ஒடுக்கப்படுகிறீர்கள் பாருங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை. உண்மையிலே அவன் நம்ம பாக்கெட்டில் விட்டு தான் திருடிக்கிட்டு இருக்கான். நம்முடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக சிறுபான்மை பெரும்பான்மை பிரச்சனையை இங்கே வந்து தொடர்ந்து லைவில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இங்கே பிரச்சனை.
தேசத்தினுடைய மிகப்பெரிய ஆபத்தான காலகட்டத்தில் நாடு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த தே ஒட்டுமொத்த தேசத்துக்கும் ஒரு கருத்தியல் திசை வழியை காட்டக்கூடிய தலைவராக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு மிக சிறப்பான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு உரையை இந்த மேடையில் அவங்க பதிவு செய்யவிருக்கிறாங்க. தலைவர்கிட்டயே அனுமதி கேட்டுக்கிறேன், உங்ககிட்டயே அனுமதி கேட்டுக்கிறேன். நான் அந்த ஒரு ஃபாதர் வளன் வந்து துரும்பர்களுக்காக வந்து அவர் போராடியவர். நம்முடைய கட்சியோட அதை அந்த இயக்கத்தை வந்து அவங்க அஃபிலியேட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் நம்முடைய கட்சியின் சார்பில் அங்கே போய் அகவணக்கம் செலுத்துறதுக்கு உங்ககிட்ட நான் அனுமதியை கேட்டுக்கிறேன். ஒரு நல்ல செய்தி இன்றைக்கி சட்டமன்றத்தில் முதல்வர் சொன்னாங்க. நம்முடைய ஆளூர் ஷானவாஸ் தான் அதை வரவேற்று பேசினார். நாங்கள் நான் பாலாஜியெல்லாம் வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம ஆர் என் ரவி அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? நல்ல பொறுப்பாச்சு. அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? ஆர் என் ரவி ஆ என்ன ஆர் என் ரவி நான் தான் கொஞ்சம் ஞாபகம் என்ன ஆகிறேன், என்ன பொறுப்பில் இருக்கார்? நீ தான் கரெக்டாக சொல்லுவ. சரி, அவர் வந்து நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்புகிற தீர்மானங்கள் எல்லாம் அவர் அதுக்கு ஒப்புதலே கொடுக்காம பிளாக் பண்ணி வச்சுருப்பார் இல்லையா? உச்சநீதிமன்றம் அவருக்கு ஒரு பெரிய கொட்டை போட்டு அவர் நிறுத்தி வச்ச பத்து சட்ட மசோதாக்களும் அதுக்கு உச்ச நீதிமன்றமே அனுமதி கொடுத்து அது நிறைவேற்றப்படும் என்கிற அறிவிப்பை தந்திருக்கிறது. இத்தகைய ஒரு சிறப்பான ஒரு பக்கத்தில் ஒடுக்குமுறை நிலவிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சமும் தெரியுது. அந்த வெளிச்சத்தில் இந்தியாவை வழிகா இந்தியாவை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெளிச்சமாக தலைவர் அண்ணன் திருமா இருக்கிறார். ஆகவே அவரது உரைக்கு வழிவிட்டு உங்ககிட்ட அனுமதி கேட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.